மனிதநீதி கழகம் சார்பில் மாஸ்டர் உங்களை அழைக்கிறார் பேபி வர்மக்கலையின் முப்பெரும் நிகழ்ச்சி சென்னை கொளத்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வர்மக்கலை, மர்மத்தைலம் மற்றும் எட்டு சுதந்திரத்திற்கான பிரகடனம் ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொழில் அதிபர், புத்தக ஆசிரியர் திரு. T.R. Senthilkumar தலைமையில் பாரம்பரிய விளையாட்டுகள், பாரம்பரிய மருந்தில்லா மருத்துவம், வர்மக்கலை, மர்மக்கலை, குதிரை சவாரி, சதுரங்கம், கேரம் போர்டு, கராத்தே, குங்ஃபு, ஜூடோ, பாக்சிங் ஆகியவற்றின் தாய்க்கலை வர்மக்கலை தற்காப்புக்கலை, சிலம்பம், வேல் பயிற்சி உள்பட வர்மக்கலை நிபுணர் திருமதி A.பிரேமா சித்தர் அவர்கள் துவக்கி வைத்தனர். மர்மத்தை இசை கைத்தட்டல் மன்றங்கள் துவக்க விழா டாக்டர் மாணிக்கம் ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் துவக்கி வைக்க, பொருளாதாரம், உணவு, ஜனநாயகம், வாழ்க்கை, வாழ்வுரிமை, கல்வி, மருத்துவம் மற்றும் பெண் சுதந்திரத்திற்கான தீர்வு ஆகிய எட்டு சுதந்திரத்திற்கான பிரகடனம் மருத்துவர் யுவராஜ் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்களும் பாரம்பரிய விளையாட்டுகள் மற்றும் பாரம்பரிய மருந்தில்லா மருத்துவம் பற்றி தெரிந்து கொண்டனர். ஒரே இடத்தில் நோயற்ற வாழ்விற்கான தீர்வு ஏற்படும் வகையில் இந்நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை மனித நீதி கழகம் தலைவர் மாஸ்டர் ஜி. ராஜேந்திரன் அவர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்.